எதிர்வரும் சில காலத்துல யூகேல பசி, பட்டினி, பஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வெளிவந்திருக்கிறது. யூகேனுடைய பிரபலமான ஊடகங்கள், பத்திரிகைகள், இணையதளங்கள் இன்றைய நாள் முழுதும் அலசுற ஒரு விடயமாக இது மாறியிருக்கிறது. 800 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்த அல்லது கொல்லப்பட்ட சடலங்கள் அடங்கிய மனித படுகுழி லெஸ்டர் நகரத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னான காரணங்கள் என்ன அப்படின்ற அறிவிப்புகள் வெளியிடப்படுகிறது. லண்டன் நகரத்துல யூலஸ் மற்றும் கன்ஜெஷன் சார்ஜ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு அறிவித்தலையும் லண்டன் போக்குவரத்து துறை அறிவிக்கிறது. மேலும் பல தகவல்கள், செய்திகளை இந்த வீடியோவிலையும் வழமை போல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துட்டு வரதற்கும் இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாரதுக்கும் மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வீடியோக்களை பாருங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கமெண்ட்கள் அது எதுவாக இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான உங்களுடைய கமெண்ட்களை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. இதுவரை காலமும் விவசாய நிலங்களை விற்கும் போது இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் அப்படின்ற ஒரு டாக்ஸ் சிஸ்டம் இருக்கவே இல்லை. வெளிநாடுகள், அதுவும் குறிப்பாக வளர்ச்சியடைந்த நாடுகளை பொறுத்தவரையில விவசாயிகளை அவங்க கைவிடுறது கிடையாது. விவசாயிகளுக்கு தேவையான விடயங்கள், அவர்களுக்கான கடன்கள், அவங்களுக்கான மற்ற மானியங்கள், இது எல்லாமே சரியான முறையில சரியான நேரத்துல இவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே வளர்ச்சியடைந்த நாடுகள்ல விவசாயிகள் ஸ்ட்ரைக் பண்றது, இல்ல விவசாயிகளால் ஏதாவது பிரச்சனை வாரது, விவசாயிகள் தற்கொலை செய்வது போன்ற விஷயங்கள் இருக்காது. அதுலேயும் குறிப்பா UK மாதிரியான நாடுகள்ல என்னுடைய அப்பா ஒரு விவசாயி அப்படின்றத ஒரு பிள்ளை ரொம்பவே பெருமையாக சொல்றதை நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது யூகேனுடைய வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு பிரச்சனை விவசாயிகளுக்கு வந்திருக்கிறது. அண்மையில அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டின் போது 2026 ஏப்ரல் மாதம் முதல் விவசாயிகள் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் கட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. 20% இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸாக கட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டம் வந்திருக்கிறது. இந்த சட்டத்தின் காரணமாக இதுவரையில இப்படியான ஒரு சட்டம் யூகேல இருக்கல. விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கை துரோகத்தை இது ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஆட்சி விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்படுகிறது. இதற்காக விவசாயிகள் சங்கம் உடனடியாக களத்தில் குதித்திருக்கிறது. இவங்க ஒரு மிக முக்கியமான விஷயத்தை அரசாங்கத்துக்கு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இது தொடருமாக இருந்தால் இப்படியாக விவசாயிகள் குறைவாக நடத்தப்படுவார்கள் அப்படின்னா நாடு பூராகவும் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கை ஏற்படுத்துவதற்கு தாங்கள் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக யூகேல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ஸ் அத்தனையுமே ஒட்டுமொத்தமாக எம்டி ஆக்கக்கூடிய ஒரு நிலைமை, சக்தி எங்க கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை அரசாங்கத்துக்கிட்ட இந்த விவசாயிகள் சொல்றாங்க.
அரசாங்கத்தினுடைய உடனடியான பதிலாக என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கிறது, இது சம்பந்தமாக நாங்க பார்த்துக் கொள்வோம், யூகேனுடைய மக்களுக்கு பசி பட்டினி போன்ற விஷயங்கள் வராது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான தகவலை அரசாங்கம் வழங்குகிறது. இது குறித்து இன்றைய நாள் முழுவதும் அரசியல்வாதிகளும் சரி, ஊடகங்களும் சரி, பிரித்தானியாவினுடைய எக்கனமிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார நிபுணர்களும் சரி மிகவும் தீர்க்கமாக விவாதிச்சு வராங்க. இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு கன்சீக்வன்ஸ் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பட்ஜெட் தொடர்பில் பலரும் அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வராங்க. ஏற்கனவே பல நிறுவனங்கள் வேலை இழக்க போகிறார்கள், இன்னும் இந்த எண்ணெய் பிரச்சனை முடிந்த பாடில்லை. பல்கலைக்கழகங்கள் ஒரு பக்கம் அரசாங்கத்தை தொடர்ந்தும் வலியுறுத்தி அவர்களுடைய இழப்புக்கு ஏதாவது ஒரு நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல விவசாயிகள் இப்படியான ஒரு ஆர்ப்பாட்டத்துல போராட்டத்துல குதிச்சிருக்கிறது யூகேனுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. 12ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்படுகின்ற 800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 123 சடலங்கள் கிடைக்க பெற்றிருக்கிறது. லெஸ்டர் நகரத்தில் இருக்கிற ஒரு ஆர்கியாலஜிக் சைட்டை தோண்டிய போது இதில் 123 சடலங்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் எல்லோரும் அடங்கலாக மிகப்பெரிய அளவிலான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. இது இங்கிலாந்தினுடைய வரலாற்றை அறிவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த இடத்தை பொறுத்தவரையில 12 ஆண்டுகளுக்கு முன்னர் மூன்றாவது எட்வர்ட் அப்படின்ற மன்னருடைய சடலமும் இந்த இடத்துல தான் தோண்டி எடுக்கப்பட்டது. அவருடைய எச்சங்களும் இந்த இடத்துல தான் எடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட 123 பேருக்கும் எந்த ஒரு உடல் உபாதைகளும் இல்லை, அவர்கள் தாக்கப்படவில்லை, இவர்கள் யாருமே கைதிகளோ அல்லது சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டவர்களோ கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த நேரத்துல ஏற்பட்ட பிளாக் டெத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பிளேக் நோய் வந்திருந்தது. அந்த பிளேக் நோய் காரணமாக உயிரிழந்தவர்களா இவர்கள் அப்படின்ற சந்தேகத்தின் அடிப்படையில இவர்களுடைய இந்த எலும்புக்கூடுகள் எச்சங்களை பகுப்பாய்வுக்கு உட்படுத்துவதற்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. லண்டன் இல்ஃபர்ட் நகரத்துல ஒரு காரினுடைய பூட்ல கண்டெடுக்கப்பட்ட சடலத்தினுடைய பேரை லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். இந்த சடலமாக மீட்கப்பட்ட பெண் 24 வயதான ஹர்ஷிதா பிரெல்லா அப்படின்ற தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில குறித்த நாள்ல போலீசாருக்கு ஒரு கால் வருது. அந்த கால்ல ஒரு வாகனத்துல சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது, பூட்ல சடலம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அனனிமஸ் கால் வந்திருக்கிறது. உடனடியாக விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டிருக்காங்க. மீட்டிருந்த போது இவர் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீசார் மேற்கொண்டிருந்தாங்க. அதனுடைய முதற்கட்ட விசாரணைகளின் போது குறிப்பிட்ட சம்பவத்தை செய்திருப்பவர்கள் இந்த பெண்ணுக்கு பரிச்சயமான ஒருவர் தான் அப்படின்ற அறிவிப்பையும் போலீசார் வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாகவோ இந்த பெண் தொடர்பாகவோ ஏதாவது உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் உடனடியாக போலீசாரை அழைத்து உங்களுடைய கருத்துக்கள் அல்லது உங்களுடைய தெரிந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் போலீசார் முன்வைக்கிறாங்க.
செவ்வாய்க்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை 15 மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட தொடர்ச்சியான பனிப்பொழிவு இங்கிலாந்து முழுதும் இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இங்கிலாந்தையும் தாண்டி UK முழுதுமே இந்த பனிப்பொழிவு இருக்கும். வடக்கு பகுதியில அதிகமான பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக UK முழுவதும் மின் துண்டிப்பு, பவர் கட் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு அறிவித்தலும் வெளியிடப்படுகிறது. இப்போதைக்கு இந்த பவர் கட் அபாயம் இருக்கிற 13 நகரங்கள் பெயரிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மான்செஸ்டர், லிவர்பூல், லீட்ஸ், நியூகாசல் போன்ற 13 இடங்கள் பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த பனிப்பொழிவு இயற்கையின் சீற்றமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. இந்த கிறிஸ்துமஸ் கால பகுதியில லண்டனுக்கு பயணம் போறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, அதற்கான முயற்சிகள்ல இருப்பீங்க. லண்டனுக்கு நீங்க போகும்போது யூலெஸ் கம்ப்ளைண்ட் ஆன வாகனங்களை மட்டும்தான் கொண்டு போக முடியும். இந்த யூலெஸ் கம்ப்ளைண்ட் அற்ற வாகனங்கள் நீங்க கொண்டு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு கட்டணங்கள் அறவிடப்படும் அல்லது உங்களுக்கு தண்டப்பணங்களும் அறவிடப்படும். ஆனா கிறிஸ்துமஸ் தினத்தன்றுக்கு மாத்திரம் இந்த யூலெஸ் கட்டணங்கள் கட்ட தேவையில்லை அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல இந்த கன்ஜஷன் சார்ஜ், சென்ட்ரல் லண்டன் பகுதிக்கு நீங்க வாகனம் கொண்டு போகும்போது கட்ட வேண்டிய கன்ஜஷன் சார்ஜ் கிறிஸ்துமஸ் தினத்தில இருந்து நியூ இயர் தினம் வரைக்கும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. லண்டனுக்கு ட்ரிப் போறதுக்கு இல்லை லண்டனை சுத்தி பார்க்கறதுக்கு நீங்க பிளான் பண்றீங்க, இந்த கிறிஸ்துமஸ் வந்து லண்டன்ல கழிக்க போறீங்க அப்படின்னு சொன்னா பயப்படாம நீங்க வாகனத்தை கொண்டு போகலாம். மேலதிக கட்டணங்களை நீங்க கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. சட்டவிரோதமாக UK வாரவங்க ஒரு மிக முக்கியமான காரணத்தை சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ லைட்டா வெளியே விட்டுருக்காங்க. இதுவரை காலமும் சொந்த நாட்டுல உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அரசியல் ரீதியாக பேசி இருக்கிறேன், சொந்த நாட்டுல நான் வந்து மீடியாவில் ஒரு பிரபலமானவர், அதனால எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ற பல வகையான காரணங்கள் மூலமாக இந்த அசைலம் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஆனா இப்போ யூகேல இருக்கிற ட்ரெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைய பேர் தான் ஒரு ஓரின சேர்க்கையாளர், அதன் காரணமாக என்னுடைய நாட்டில் எனது உயிருக்கு பாதுகாப்பில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றதாக சொல்லப்படுகிறது. இதுல குறிப்பா இஸ்லாமிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள், ஆப்கானிஸ்தான், சிரியா போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தங்கள் நாட்டுல தான் ஒரு ஓரின சேர்க்கையாளர் அப்படின்றதுனால உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையின் மூலமாக பிரித்தானியா அசைலம் கோருகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காரணம் மூலம் கேட்கப்படும் புகலிட கோரிக்கைகள் 100% ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்ற ஒரு தரவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு மாத்திரம் 32,961 பேர் பிரித்தானியாவுக்குள்ள சட்டவிரோதமாக வந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனலையும் வீடியோவையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.